ஒரு செய்தித்தாளில் வந்து ஒரு செய்தி சம்பந்தமாக உங்கள்கிட்ட பேச வேண்டும் என்ற ஆசை குறிப்பாக அந்த செய்தித்தாளில் நான் படிக்கிறதுக்கு முன்னால் நான் உடைய மாறுபது தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு படித்து அடுத்த நிமிஷம் தொலைபேசி ஸ்டேட் வந்து செய்தித்தாளை பார்த்தாயா என்று கேட்டார்கள் உடனடியாக அதை வாங்கியது படிக்கும்பொழுது தான் சிபிஎஸ்சி வகுப்பிலே தான் படிக்க வேண்டும் என்கின்ற இப்போ தேசிய கல்விக் கொள்கை என்ன சொல்கிறதோ அந்த சரத்தை அமுல்படுத்தப் போவதாக ஒரு செய்தியை பார்த்து கொண்டிருக்கேன் அந்த செய்தியின் காரணமாக எதுக்காக தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தொடர்ந்து வலியுறுத்திக் கொண்டிருக்கிறேன் ஏன் தேசிய கொள்ளிக் கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறோம் அதில் இந்த கிளாஸஸ்லாம் என்னென்ன சொல்லுது என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி டூ தௌசண்ட் நைன்டீன் டிராஃப்ட் வெர்ஷன் இருக்கும்போதே தமிழ்நாட்டு முதலமைச்சர் ஏற்றுக்கொள்ளாமல் சொன்ன தான் உங்களுக்கே தெரியும் கொரோனா காலத்தில் அவசர அவசரமாக இன்றைக்கி அதுக்கு ஒப்புதல் தரப்பட்டு இன்றைக்கி அதை படிப்படியாக நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று அவர்கள் இன்றைக்கி தொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மீண்டும் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சாரி நண்பர்களுக்காக சொல்கிறேன் ஏதோ திமுக பிள்ளைங்களுக்காக நாங்கள் பேசலை பாரதிய ஜனதாவை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் அதிமுகவை சார்ந்திக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் பொது உடைமை இயக்கத்தை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகளாக இருந்தாலும் மறுமூழ்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருக்கிற பிள்ளைகளாக இருந்தால் அந்த அனைத்து பிள்ளைகளுக்காகவும் தான் சேர்த்து நாங்கள் பேசுகிறோம் ஒரு இயக்கத்துக்காக ஒரு கட்சிக்காக பேசவில்லை ஒட்டு மொத்தமாக மாணவ சமுதாயத்திற்காக இன்றைக்கி ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் வந்து ஃபெயில் ஆகிட்டாங்க அப்படின்னா மீண்டும் ஐந்தாம் வகுப்பே படிக்கட்டும் ரிசல்ட் வந்து ஒரு ரெண்டு மாதம் எங்கள் கால அவகாசம் கொண்டு அதுக்குள்ளே அந்த பிள்ளைங்க எப்படியாச்சும் நீங்கள் வந்து தேர்ச்சி பெற வச்சுருங்க இல்லைனா அந்த பிள்ளைங்க தனியாக டியூஷன் வைங்க அந்த பிள்ளைங்களை நீங்கள் பாஸ் பண்ண வச்சுங்க அப்படி இல்லைன்னா திருப்பி அந்த பிள்ளைங்க அஞ்சாம் வகுப்பு படிக்கும் எட்டாம் வகுப்பு படிக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்று சொன்னால் இந்த எலிமெண்ட்ரி என்று வரும்போது ட்ராப் அவுட்டே இல்லாத ஒரு மாநிலமாக நம்ம இருக்கின்றோம் அஞ்சாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைகிட்ட போய் நீங்கள் ப்ரெஷரை போட்டு அந்த பெற்றவங்களுக்கு ஒரு ப்ரெஷரை போட்டு கடனை உடனே வாங்கி அப்படியே சிபிஎஸ்இ ஸ்கூலில் சேர்ந்து சேர்க்குற பிள்ளைங்க அந்த பெற்றவங்க எப்படிப்பட்ட ப்ரெஷருக்கு ஆளாவார்கள் அந்த பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அஞ்சு வயசு படிக்கிற பிள்ளைங்கள்ட்ட என்னன்னு உட்காந்துங்க தனியாக நீங்கள் அட்வைஸ் பண்ணுவீங்க அடுத்தது எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகள் ரைட் டு கம்பல்சரி எஜுகேஷன் ஆக்ட் படி ஒன்றாம்லேருந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வந்து நம்ம வந்து ஆல் பாஸ் போட்டு ஒன்பதாம் வகுப்புலேருந்து எவாலியூஷனை கொண்டு போகும்பொழுது தான் ட்ராப் அவுட்டே இல்லாமல் இருக்குது இல்லைனா எஜுகேஷன் சிஸ்டத்தை விட்டு அந்த பிள்ளைங்க வெளியில் போயிடுவாங்க ஆக அதே ஒன்று தான் நம்முடைய மாண்புக்கு தமிழ்நாட்டு முதல் அனைத்து பிள்ளைகளுக்காக அனைத்து மாணவர்களுக்காக இதை எதிர்த்து கொண்டே இருக்கணும் என்று சொல்லும் பொழுது இன்றைக்கி படிப்படியாக இன்றைக்கி இதுக்கான இந்த பணியை இன்றைக்கி அவங்க தொடங்கிட்டாங்க இன்றைக்கி அரசு பிள்ளையை சாதிங்க நாம ரைட் டு எஜுகேஷன் ஆக்ட் நமக்கு என்ன சொல்லுது என்கிற விதத்தில் நாம் நம்மளுடைய பிள்ளைங்க நம்ம பாதுகாத்துட்டோம் நமக்கு பெருமையாக இருக்கிறது சந்தோஷமாக இருக்கின்றது ஒரு பாதுகாவலனாக நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சர் விளங்குகிறார் நமக்கு அது மிக பெருமை ஆனால் சிபிஎஸ்சியை படிக்கின்ற அந்த பிள்ளைகளும் இதே மாநிலத்தில் இருக்கின்ற பெற்றவங்க இதய மாநிலத்தில் உழைக்கக்கூடிய பெற்றவங்களுக்கு பிறந்த பிள்ளைங்க தான் அங்கே படிக்கிறார்கள் ஆனால் அவர்களுக்கு என்று இன்றைக்கி ஒரு தனி சட்டமாக இதை மாற்றுகின்ற அதில் இருக்கின்ற க்ளாஸஸை மாற்றி இல்லை இல்லை இந்த பிள்ளைங்க அஞ்சாவது ஃபெயில்னால் ஃபெயில் தான் என்று பொழுது அப்போ ட்ராப் அவுட் எவ்வளோ எவ்வளோ தூரம் அதை அது அதிகப்படுத்தும் என்று நீங்கள் உணர்ந்து கொள்ளுங்கள் ஆக அந்த பிள்ளைங்க சொன்னால் அந்த பெற்றவங்களுக்கு சொல்கிறேன் நான் தயவுசெய்து செய்து பிள்ளைகளோட எதிர்காலத்தில் தேசிய கல்விக் கொள்கை விளையாடும்போது எதிர்ப்பு எதிர்ப்புக்கொள்ன்னாச்சும் தெரிவிங்க நீங்கள் இது எப்படிங்க ஏற்றுக்கொள்ள முடியும் என் பிள்ளை அஞ்சாவது ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த பிள்ளையோட ஒரு வருஷத்துக்கு படிப்பு என்னாவும் எதிர்காலம் என்னவோ தய கேள்வி கேளுங்கள் அப்படி கேள்விகள் கேட்டு போனால் மாண்புக்கு தமிழ்நாட்டு முதலமைச்சர் கரத்தை வலுப்படுத்துகிற விதமாக இருக்கும் ஒரு கட்சிக்காக இயக்கத்திற்காக நான் கேட்கணும் இந்த எஜுகேஷன் சிஸ்டத்திற்காக நான் கேட்குறோம் படிக்கக்கூடிய ஒரு கோடியே இருபத்தொம்பது லட்சம் பிள்ளைகள் நம்முடைய தமிழ்நாட்டில் இருக்க அவர்களாக சேர்த்து தான் நாங்கள் பேசிக்கின்றோம் ஒரு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பல்வேறு படிகள் இருக்கிறது என்று சொல்லும்போது பதஷ்டப்பட்டு காலங்கத்தில் தொலைபேசியை தொடர்பு கொண்டு பேச வேண்டிய அவசியம் என்ன நாட்டின் எதிர்காலம் என்று வந்தால் அது நாளைய தலைவராக இருக்கக்கூடிய நம்முடைய மாணவ செல்வங்கள் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கை அவர்கள் மீது வைத்திருக்கின்ற அன்பு அதன் காரணமாகத்தான் ஒவ்வொரு முறையும் நம்முடைய போர்டு எக்ஸாம் ரிசல்ட் வரும்போது நாம் அவங்களை ஊக்கப்படுத்துகிறவங்களுக்கு நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் அந்த வாழ்த்து செய்வது சொல்லுகிறார் என்று சொல்லும்போது இன்றைக்கு அஞ்சாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு அந்த ப்ரெஷர் இன்னைக்கு ஏற்றுக்கிறார்களே அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இதை நான் சொல்கிறேன் பெற்றவங்க நான் வைக்கின்ற வேண்டுகோள் தயவுசெய்து இது போன்று ஏதாவது உங்கள்கிட்ட கையெழுத்து வாங்கி அஞ்சாவது ஃபெயினாக அவங்க ஃபுல்லாக ஃபெயில்னு ஒத்துக்க அப்படின்ற தயவுசெய்து கையெழுத்து வாங்க தயவுசெய்து எதிர்த்து எழுத்து கேள்வி கேளுங்கள் இது எப்படி சாத்தியப்படும் என்று எழுதி உங்களையும் நான் சந்தித்து சொல்லியிருக்கிறேன் ஆக இதை மக்களிடம் பெற்றோர்களிடம் எடுத்து செல்கின்ற பணியில் நீங்களும் ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கை வைப்பதற்காகத்தான் முனையாக அழைத்திருக்கின்றன என்னுடைய அழைப்பு ஏற்று வருகை தந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி நான் தெரிவிச்சு இந்த திருவள்ளூர் ஸ்கூலில் வந்து ஒரு மா மாணவி இறப்பு காரணம் இது வரைக்கும் என்னன்னு கலெக்டர் வந்து கவர்மெண்ட் சப்மிட் பண்ணிட்டாங்க ஒரு குழு ஒன்று அமைச்சிருக்கீங்க என்னென்ன அது இறப்பு காரணம் அது முழுமையாக அதுக்கான காரணம் வந்து பிறகு நான் சொல்லுறேன் அறக்குறையாக நாங்கள் சொல்லக்கூடாதுன்னாங்க அந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்து அதுக்கு முழுமையாக உங்களுக்கு அதை தெரிவிப்படும் முக்கியமாக முகலாயர்கள் குறித்த அந்த பாட தொடர்ந்து நான் சொல்கிறேன் என்சிஆர்டி அண்ட் இந்த என்ஐபி அப்படிங்கிற பொழுது ஒரு ரொம்ப சாதாரண ஒன்னே ஒன்று சொல்கிறேன் ஒரு எஜுகேஷன் சிஸ்டம் சார்ந்த நல்ல அறிவுள்ள ஒரு அறிவு சார்ந்த ஒரு கருத்துக்களை சொல்லும்போது ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் பஸ் அதை டினை பண்ணுமா அப்போப்பா இது ரொம்ப நல்லாயிருக்குப்பா இன்றைக்கி இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்முடைய மானுச்சலும் இதுதான் இப்போ ஏற்றக்கூடியதாக இருந்தாலும் ஒரு ஒரு அரசாங்கம் அதை ஆசையாக தானே பார்க்கக்கூடும் அதில் ஆனால் நாங்கள் இன்றைக்கி அது வேணாம் என்று சொல்லிக்கிறோம்னா பட் நம்முடைய பத்திரிகைத்துறை நண்பர் கேட்குற மாதிரி தான் என்சிஆர்டி மூலமாக ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய வரலாற்றையே மறைச்சிடுவாங்க அந்த வரலாற்றையே திருச்சி பேசப்படும் நம்ம யாரெல்லாம் சின்ன வயசுலேருந்து படிக்கும்போது யார் யாரெல்லாம் பேச ஐயோ தேச தேசவிரோதிப்பாக நம்ம யாரெல்லாம் சும்மா நீங்கள் தைரியமாக அவங்க சொல்லுவாங்க ஐயோ அவனால் தான் தியாகின்னுட்டு பேசுகிற அளவுக்கு நீங்கள் மாற்றுக்கிறார்கள் ஆக இது ஒரு தான் இப்போ என்சிஆர்டி உள்ளன் உழைஞ்சிருச்சுன்னா எஸ்சிஆர்டிக்கு இல்லாமல் போடுவீங்க நாங்கள் அங்கேயிருந்துட்டு யாரும் நல்லவன் சொன்னிங்கன்னா அந்த பிள்ளைங்க நல்லவன்னு சொல்லிக் கொடு நாங்கள் அங்கேயிருந்து நாங்கள் கெட்டவன் சொல்கிறோம் அவன் கெட்டவன் சொல்லி கொடு எங்களுக்கு நிலைமைக்கு வந்துவிடும் என்பதற்காகத்தான் தொடர்ந்து நாங்கள் போராடி கொண்டிருக்கோம் ட்ராப் அவுட் ரேஷன் நான் சொல்கிறேன் மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு பிள்ளைங்களுக்கு நாங்கள் வந்து எக்ஸாம் வைக்கிறோம் நாங்கள் அப்படி வைக்கும் போது அந்த பிள்ளைங்க ஃபெயில் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் மூணாம் வகுப்பு பிள்ளைங்களை வீட்டில் உட்காரச்சு நீங்கள் எப்படி அட்வைஸ் பண்ணிங்க அந்த குழந்தைங்க என்னன்னு தெரியும் அப்பா நான் கடனை உடனே வாங்கி கஷ்டப்பட்டு உடனே சேர்த்துட்டேன்ப்பா இப்படியாச்சு இதில் நீ பாஸ் பண்ணிப்பா நீ உட்காந்து படிப்பா அந்த பிள்ளைங்க அதை உங்களை அந்த சாக்லேட் சாப்பிட்ற வயசான பிள்ளை அவங்களை பார்த்துட்டே இருக்கிற மாதிரி அப்பா எதாவது நமக்கு சொல்கிறாருப்பா என்ன அந்த ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க நீங்கள் எல்லாருமே சொல்கிறேன் கல்வி தரமான கல்வி வழங்க வேண்டும் என்பதற்கு தான் ஒவ்வொரு செக்டார் பேசிஸில் தமிழ்நாட்டு முதலமைச்சர் புதிது புதிதாக திட்டத்தது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுங்க அடுத்த மத அதர் ஸ்டேட்ஸ்லாம் யோசிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பிச்சு ஆர்ட்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கு எசிஆர்டி பண்ணாங்க பேச ஆரம்பிச்சோம்னாங்க இப்போ அந்த குழு போட்டு இப்போ அடுத்த கல்வியில் இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி நம்ம கொண்டு வர ஆரம்பிச்சிட்டோமே இன்றைக்கி இருக்கிற அறிவு சார்ந்த சமுதாயம் ஃபிஃப்டி ஒன் ஏஹெச் என்ன சொல்வது நமக்கு ஒவ்வொரு குடிமகனையும் அறிவு சார்ந்து சிந்திக்க வைக்க வேண்டும் அறிவு சார்ந்த கல்வியை கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்கிறாங்க ஆக இன்றைக்கு அரசாங்கம் கொண்டு வருகின்ற இப்போ ஆர்டிஏ ஆக்ட் நம்ம கொண்டு வரோம்னா அதில் பல சரத்துகள் சுப்ரீம் கோர்ட்டோட டேரக்ஷனில் கொண்டு வரப்பட்டதான் ஆக்ட்டு அப்போ இதை பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்கிறதுக்கு அப்போ சுப்ரீம் கோர்ட்டோட டேரக்ஷனை எதிர்த்து போகின்ற அளவிற்கான பல வேலைகளை தான் இன்றைக்கு அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள் எந்த அளவுக்கு நம்மளுடைய பிள்ளைகளுக்கு என்ன தேவை என்பது ஒவ்வொரு மாநிலம் தான் அறியும் நமக்கு இன்றைக்கி என்ன தேவை நாம் என்ன பேசுவோம் கேரளா அப்படி பேசுகிறது அவங்க வேறு மாதிரி பேசுவாங்க வெஸ்ட் பெங்கால் வேறு மாதிரி பேசுவாங்க ஏன்னா அவங்க மாநிலத்துக்கு என்ன தேவை என்பது அவங்களுக்கு தெரியும் என்பதுக்காக தான் சொல்கிறேன் இதில் ஒரு பெரிய அண்ணன் மனப்போக்கூட நான் சொல்கிறத ஒன் சைஸ் பிட்ஸ் ஆளுங்க இந்த சைஸ் தான் பண்ணி எல்லாமே போட்டுக்கணுங்கிற மாதிரியான சொல்கின்ற வேலையைத்தான் அதை எஜுகேஷன் தைஸ் செய்யாதீர்கள் என்பதற்காகத்தான் நான் சொல்கிறேன் தேங்க்யூ